வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். பிகேபி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஏழு அவர்வயின் தும்மல். வாளன்று புன்கென்ற கண்ணும் அவர்சென்ற நாளன்று தேய்ந்த விரல். இலங்கினராய் இன்று மறப்பின் தோள்மேல் மறப்பின்என் தோள்மேல் கலங்கலின் காரிகை நித்து. உரனசைஇ உள்ளம் உரனசைஇ உள்ளம் துணையாகச் சென்றவர் வரல்நசைஇ இன்னும் உளேம். கூடிய காமம் பிரிந்தவர் வரவுள்ளி வரவுள்ளி கேடு கேட்டேறும் என் நெஞ்சு. காண்கமன் கொண்கானைக் காண்கமன் கொண்கானைக் கண்ணாராகக் கண்டபின் நீங்கும்என் மென்றோள் பசப்பு. வருகமன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைத்தல்நோய் எல்லாம் கெட. உழப்பேன்கொல் புல்லுவேன் உழப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ களைப்பேன்கொல் களைப்பேன்கொல் கண்ணன்ன கேளிர் வரின். வினைகலந்து வென்றீக வேந்தன் மனைகலந்து மன்னு மாழை அகர்வது அகர்கம் விருந்து. ஒருநாள் எழுநாள் சேலுஞ்சேற் சேற்றவர் வருநாளை ஏங்கு பவர். பேரினம் பெற்றாங்கால் எண்ணம் உரினெண்ணம் உள்ளம் உடைத்துங்கால். நன்றி, வணக்கம்.